அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 ஆவணி மாதம் துலாம் ராசி பலன்கள் தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். இம்மாத கிரக நிலை ஆராய்வதற்கு முன் சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்கள் எதுவும் செய்யக்கூடாதுங்க. சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்க. ஆவணி மாதம் 9ஆம் தேதி இரவு 10:17 இருந்து அடுத்து 11ஆம் தேதி அதிகாலை 3:28 AM அதிகாலை வரை துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். நட்சத்திரத்தை வச்சுலாம் சந்திராஷ்டமம் எடுத்துக்கூடாது. நட்சத்திரம் ஒரே நாள் வராத வச்சு முழுமையாகவே ஒரு ராசியை விட்டு அந்த அடுத்த ராசிக்கு போகிறது அது அந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் தாங்க. இப்போ பார்க்கும்போது 9ஆம் தேதி இரவு 10:17 PM to 11ஆம் தேதி 3:28 அதிகாலை 3:28 வரை சந்திராஷ்டமம். சுபகாரியங்களை தடுக்கவும். சரி, இம்மாத கிரக நிலையை ஆராயும் போது துலா ராசி நேயர்கள் உங்களுடைய ராசிக்கு பாதகாதிபதியான சூரியன் 9, 12 கூடிய சூரியனுடன் சுக்கிரனுடன் சேர்ந்து ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். ஜீவனஸ்தானத்தில் இருப்பது மிகச்ச ஜீவனம், பொருளாதாரம் தன்னுடைய ஸ்தானத்துக்கு 12இல் மறைவதால் பாதகத்தை செய்ய மாட்டார். அவர் 9, 12 கூடிய புதனுடன் சேர்ந்து புதனாதித்யம் புதன் சுக்கிரயம் உங்களுடைய ராசிநாதன் அவரை 8க்கு அதிபதி அவரும் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே மிகச்சிறப்பு. அவர் பகை வீட்டிலேயே இருப்பது சற்று பலன் கம்மிதான். ஆனால் சுக்கிரன் வீடு அவருக்கு ஆகாத எதிர் வீடு தான். ஆனால் சுபகிரகத்துடன் சேர்ந்திருக்கிறார். எனவே ராசிநாதன் ஓரளவு வலுவாக இருப்பதால் அரசு பணி, அரசு வேலைக்காக காத்திருக்கிறவருக்கு அரசு வேலை கிடைக்கும். தகப்பனாருக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை ஏற்படும். அதே சமயம் பார்க்கும்போது அவரே பாக்கியாவே சயன அயன சுவனத்துக்கு ஸ்தானாதிபதி என்பதால் வெளியூர் வெளிநாட்டு பயணம் இதெல்லாம் வெளிநாட்டு சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா இதெல்லாம் சொல்ல திடீர்னு பயணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது, கன்னி கேது அப்படியே புதனை போல் செயல்படுவார். அவரும் குருவின் பார்வையில் இருக்கிறார். 8ஆம் இடத்தில் குரு இருந்தால் என்ன தருவார்? 3, 6 கூட 8ஆம் இடத்தில் 2, 7 கூடையனோடு சேர்ந்திருக்கிறார். மனைவியை விட்டு வெளியூர் வெளிநாடு என போக போறீங்க. ஏன்னா 2, 7 கூடிய களத்திர ஸ்தானாதிபதி தனாதிபதி போய் 8ஆம் இடத்தில் மறைந்தாலும் அவர் சுப கிரகத்துடன் சேர்ந்து வலுவாக இருப்பதால் கண்டிப்பா வந்து வெளியூர் வெளிநாட்டுக்காக பாஸ்போர்ட் வைத்து வெளிநாடு கிடைத்து மனைவியை விட்டு தூரம் பண்ணாக பிரிய போகிறீர்கள். அதே சமயத்தில் அவரும் 6க்கு அதிபதி என்பதால் வந்து மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை இருக்கும், பெரிய அளவு வந்து பாதிக்காது. உங்களுடைய ராசிக்கு வந்து சனி பகவான் சுகாதிபதி, அவரே பஞ்சமாதிபதி வக்ரமாக இருக்கிறார். சுகபாக்கியாதிபதி வந்து பஞ்சமாதிபதி 5ஆம் இடத்தில் வந்து வக்ரமாக இருப்பது கண்டிப்பா வந்து உங்களுக்கு ராஜ யோகாதிபதி சற்று பூர்வீக சொத்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். தாய்க்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து சின்ன சின்ன பிரச்சனை வந்து இருக்கு. ஏன்னா ராஜ யோகாதிபதி வந்து வக்ரம் ஆகக்கூடாது, அவயோகர் வர்க்கம். அவர் ராஜ யோகாதிபதி வக்ரமானா என்ன பண்ணுவாரு? இயல்புக்கு மாறான பலன் கெடுதலை செய்யும். சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றுதான் வந்து இதை வந்து எடுத்துக்கணும். எனவே சனி வக்கரமாக இருப்பதால் மாதம் முழுவதும் வந்து அவரே சுகஸ்தான சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை, வண்டி வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனம் தேவை. 6ஆம் இடத்தில் ராகு, நோய் நொடி எதிரி வம்பு வழக்கு பிரச்சனை அனைத்திலிருந்து 6ஆம் இடத்தில் வந்து இருந்தாலும் அவர் சுபர் வீடு. 6ஆம் இடத்தில் ராகு இருப்பது சிறப்பு. நோய் நொடி கடன் எதிர்ப்பு வழக்கிலிருந்து பிரச்சனையிலிருந்து தீர்வு. மே 12ஆம் கேது வந்து மிகவும் சாதகமாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 3 6 கூடிய குருவும் வந்து 8ஆம் இடத்தில் இருந்தால் ஒரு சுபர் வீட்டில் 2, 7 கூடிய செவ்வாய் சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் இருப்பது மிகவும் சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு பாதகஸ்தானத்துக்கு 12இல் வந்து ராஜயோகம் 9, 12 கூடிய சேர்ந்து இருப்பதால் அதுவும் சிறப்பு. புதனாதித்யம் ஏற்படுகிறது. எனவே வந்து கண்டிப்பாக அரசு பணியாக அரசு வேலை கிடைக்கும். அதே சமயம் சின்ன சின்ன பாதகம் வந்து சிம்மத்திற்கு புதன் பயிற்சியார் வரை சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து தகப்பனாருக்கு வந்து கொடுக்கும். தகப்பனாருக்கு வந்து கொடுக்கும் என்பதால் வந்து ஒரு 19ஆம் தேதி வரை எதிரி வந்து சற்று நிதானம் தேவை. 19ஆம் தேதி தகப்பனாருக்கு ஆவணி 19ஆம் தேதி தகப்பனார் சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்க்கும்போது சுக்கிரன் அவங்க ராசிநாத ராசி கேட்டு அவர் வந்து மிகவும் வலுவாக அடுத்து வந்து 10ஆம் தேதிக்கு ஆவணி 10ஆம் தேதிக்கு பிறகு அவர் வந்து நீசமாகிறார். நீசமானாலும் 12ஆம் உங்க ராசி 12ஆம் இடத்து நீசம்னா குருவின் பார்வையில் இருக்கிறார். எனவே ராசிநாதன் அப்பத்தான் வலுப்பெறுகிறார். எனவே வந்து ராசிநாதன் வந்து வலுப்பெறு 10ஆம் தேதிக்கு பிறகு வந்து செய்யக்கூடிய தொழில் வந்து முன்னேற்றம், இம்ப்ரூவ்மெண்ட் இதெல்லாம் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் ஆறாம் அதிபதி திசையோ அஷ்டமாதிபதி திசையோ பாதகாதிபதி புத்தியோ ஆறாம் அதிபதி அட்டமாதிபதி புத்தி நடக்கிறதுக்கு நடக்காது. இது ஒரு பொது பலன், கதிங்கிற கோல்சார் தரும். இப்போ நான் சொன்ன கெழு பலன் வந்து அவயோக திசை நடப்பவர்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். யோக திசை உள்ளவருக்கு கெடுபலன், அந்த கெடுபலன் வந்து இருக்காது. இது ஒரு பொது பலன். ஆனா பெரிய அளவு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கோல்சாரத்தில் பெரிய அளவு வந்து தாக்குங்கள். சனி பகவான் வந்து வக்ரம், அது ஒண்ணுதான் ஒரு மைனஸ். மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை, தகப்பனாருக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை. மற்றபடி வந்து வருமானம், போக்குவரத்து இதெல்லாம் வந்து பாதிக்காது. 10ஆம் இடத்தில் போய் சூரியன் புதன் சூரியன் போய் ஜீவனம், பொருளாதாரம், அரசு, அரசால் வெகுமதி, சன்மானம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் சேனல் அஸ்ட்ரோ ராஜா வீடியோ வரும். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம்னு சர்ச் என்னுடைய வீடியோ வரும். 2022 கணித்துட்டேன், ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு. இன்னொரு ரிசல்ட் வந்து 2026இல் தெரியும். 19 மாதத்துக்கு முன்னாடியே கணிச்சிட்டேன். இவர் தான் சிஎம் பிஎம் இந்தியாவில் 2022 கணித்த விட 2024ல வந்துட்டார். அதே பதிவில் இன்னொரு அதுவும் உறுதியாக நடக்காது. உண்டு இல்லைங்கிறதா சொல்ல மாட்டேன். எதையும் வந்து ஒரு இது சொல்றேன்னா ஒரே பதிவில் இரண்டு குடிச்ச வந்து நெருங்கிருச்சு. 24 மாதம் கடந்துள்ளது கணித்து. இன்னும் 24 மாதம் வந்து இருக்கிறது. ரிசல்ட் வந்து தெரிஞ்சுன்னா அவர் தான் மிஸ்ஸே ஆகாது. அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.